இப்போ வந்து நான் வரேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அது வீடு சார்ந்து இருக்குது, ஆனால் என்னால் வீட்டில் பண்ண முடியாது, ஆலயத்தில் பண்ணலாமா?
தாராளமாக. இப்போ அதற்கு தேவை என்னன்னா, வீட்டை பெருக்கி அந்த பெருக்கக்கூடிய அந்த குப்பையில் மேலே இருக்கக்கூடிய குப்பைகளை எடுத்துகிட்டு அதனுடைய துகள்கள் இருக்கும் இல்லையா, அதை ஒரு பேப்பரில் மடித்து அந்த வீட்டில் உள்ள, அதாவது வீட்டை பெருக்கி எடுத்ததை எழுதிக்கணும். அடுத்து அவங்களுடைய வாசல், அந்த வாசலில் மண் எடுக்க முடிஞ்சால், இப்போல்லாம் ஃப்ளாட் சிஸ்டம் ஆயிடுச்சு, அதனால் அங்கே எடுக்க முடியாது. அப்போ வீட்டை பெருக்கின மண் இருந்தால் போதும், அதை வைத்தே அவங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சிடலாம். வீட்டுக்கு போய் செய்யணுன்ற அவசியம் கிடையாது, ஆலயத்தில் வச்சே செஞ்சிடலாம்.
இப்போ நம்ம ஈரோட்டில் இருக்கோம். இப்போ ஈரோட்டில் ஒருத்தவங்க ஒரு பக்தருக்கு தான் நம்ம பூஜை பண்ண போயிருக்கோம் போயிட்டுருக்கோம். இப்போது அவங்களும் வந்து அருள்வாக்கு மூலியமாக வந்தவங்களாமா?
கண்டிப்பாம்மா.
ம்,
ஏன்னா நேரடியாக ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி எங்கள் இல்லத்துக்கு பூஜைக்கு வாங்கன்னா, அது வந்து எது மாதிரி பூஜைன்னா, மூன்று அம்பாள் நம்ம ஆலயத்துல இருந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு போகிறோம். அந்த மூன்று அம்பாலை எப்படி கொண்டு போகிறோம் அப்படின்னா, புவனேஸ்வரி, வாராகி, மாதங்கி, இவங்க மூணு பேரையும் கொண்டு போய் நவாவர்ண பூஜை பண்ணி கொடுக்குறோம். அதாவது நவாவர்ண அர்ச்சனை, ஸ்ரீ சுக்தம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நசியம், இதெல்லாம் நம்ம பண்ணி கொடுக்குறோம். இந்த பூஜைக்கு அழைச்சால் அதை வந்து பண்ணி கொடுக்கலாம். அதுக்கு அடுத்தது யாகம். நாங்கள் வீடு கட்டியிருக்கோம், எங்கள் வீட்டுக்கு ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணி கொடுங்க. இல்லை நாங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் நாங்கள் கஷ்ட நிலையில் இருக்கிறோம், எங்கள் பிரச்சனை தீர பண்ணி கொடுங்கன்னா பண்ணலாம். ஆனால் மற்றபடி அவங்க நாடி பார்க்காம, பிரசன்னம் பார்க்காம, அருள்வாக்கு பார்க்காம போய் பூஜை பண்ண முடியாது.
ரொம்ப நல்ல விஷயமா. இப்போ சொன்னீங்க இல்லையா, மூன்று அம்பாலை வந்து வீடு வீடாக எடுத்துகிட்டு போய் பூஜை பண்ணுறோம்னு சொல்லிட்டு, அப்படி பூஜை பண்ணால் என்ன பலன்கள் கிடைக்கும்?
அதாவது வந்துமா, இந்த மூன்று அம்பாளுடைய தன்மை என்னன்னா, புவனத்தையே காக்கக்கூடிய புவனேஸ்வரி, அவ இருக்கக்கூடிய இடத்தில் செல்வங்கள் செழித்திருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து வாராகி. இந்த வாராகி யாருன்னா, வாராகி வாராகி என்றே மனமுருகி நான் அழைத்தால் வாராது இருப்பாலோ வாராகி எனும் என் தாய். அம்மா வாராகின்னு குரலை நான் கொடுத்துட்டேன்னா அடுத்த நிமிஷம் அவ வந்து நிற்பா. காரணம், அவ பட தளபதி, முன்னின்று நடத்தக்கூடியவ. நமக்கு ஒரு எதிரி இருக்கிறா போலனா அந்த எதிரியை தோஷம் பண்ணக்கூடியவ, அதே நேரம் கஷ்டத்திலிருந்து காப்பாற்றக்கூடியவ. இரண்டாவது மாதங்கி, ஞானத்துக்கு உரியவ, செல்வத்தை வாரி வழங்கக்கூடியவ, ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவ. அவளை நம்ம பூஜை பண்ணுறோம். இப்போ இந்த மூன்று அம்பாலையும் சேர்ந்து பண்ணும்போது எவ்வளோ கஷ்டத்தில் ஒரு குடும்பம் இருந்தாலும் கண்டிப்பாக அந்த குடும்பம் கஷ்டத்திலிருந்து மீண்டு சந்தோஷமான நிலைக்கு வந்துடும். இது வரைக்கும் வெளி ஊருங்களுக்கும் கொண்டு போகிறோம், அதே நேரம் வெளி மாநிலங்களுக்கும் கொண்டு போகிறோம். எத்தனையோ குடும்பங்கள் இந்த அம்பாள் போய், அதே மாதிரி ஒரு விஷயம், உள்ள நுழையிறோம் நம்ம நேராக பார்த்து பூஜை முடிச்சுட்டு திரும்பும்போது கூட அந்த இல்லத்தை பார்த்து தான் அம்பாள் வந்து திரும்புறாளை கண்டி அந்த திரும்பி அந்த இல்லத்திலிருந்து அவள் வர்றதே கிடையாது. காரணம், எங்கும் இல்லாத இது முறை ஐஸ்வர்யம் நிலச்சிருக்கிறதுக்கு இந்த விஷயத்தை நம்ம பண்ணுறோம்.
ரொம்ப நல்ல விஷயமா.